வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். பல காலமாக சொல்லப்பட்டு வரக்கூடிய பழமொழிகள். மூலம் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் வந்து மாமியாருக்கு ஆகாது. இப்படி ஒரு ஆழ்ந்த நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஏன்னா இது சொல்லாடலாக இருந்தது. சொல்லாடலாக இருந்து இன்றைக்கி வந்து ஒரு மாற்ற முடியாத ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. நிறைய இவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க, ஜாதகத்தையே வாங்க மாட்டேங்கிறாங்க. இவங்களே முடிவு பண்ணி பையனை பெ பெற்றவங்க, பொண்ணை பெற்றவங்க. நிறைய பேருக்கு சொல்கிறது உண்டு, சார் கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஏன் சார் அலையிறீங்க அப்படின்னு. அதாவது ஆயில்யத்தில் பிறந்துட்டான்னு ஒரே காரணத்துக்காக இந்த பொண்ணு வேண்டாம், இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. அதாவது இவங்க என்ன நம்பிக்கைன்னா, அது ஆகாது, அத்தைக்கு ஆகாது, மூலம் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு இது மூல நூல்களில் இருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்களாக தெரியவில்லை. நாமளும் இது பல மூல நூல்களை வந்து எடுத்தும் பார்த்துட்டோம். அதில் வந்து நல்ல ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை எடுத்து பேசியும் பார்த்துட்டோம். இதை இடைச்செருகல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடைச்செருகல் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் ஏன்னா கேட்குறதுக்கு ஆள் இல்லை. சரி ரைட்டு, யார் கேட்க முடியும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜோதிடத்திலே தெரிந்தோ தெரியாமலோ பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது ரொம்ப பிரபலமாகி போனது தான் இங்கே வந்து பிரச்சனையே. போன வாரம் கூட அப்படி தான் ஒரு ஜாதகம் வந்தது. பொண்ணுக்கு வந்து கேட்டையா மூலமான்னு தெரியல, ஏன்னா திருக்கணிதத்தில் ஒன்று வருது, வாக்கியத்தில் ஒன்று வருது, இதை நான் எதை எடுத்துக்கிறதுன்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பம். அதை பையனை பெற்றவருக்கு, பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் தான் சொன்னேன், நீ இப்படியே பார்த்துக்கிட்டே இரு, இன்னும் நாற்பத்தஞ்சு ஆனாலும் பையனுக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன். அடிப்படை இல்லாத விஷயங்களை நம்பினா இப்படி தான் ஆகும்.
நிறைய இந்த மாதிரி மூலா நட்சத்திரத்தை திருமணம் செய்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்பவர்கள் நிறைய பேர் என்னால் காட்ட முடியும். அதே போல் தான் ஆயில்யத்தையும் காட்ட முடியும். ஒரு நட்சத்திரத்திலே பிறந்துவிட்ட ஒரே காரணத்திற்காக இவ்வாறு கருத்துக்களை திணிப்பது என்பது, ஆதாரமற்ற கருத்துக்களை திணிப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யார் வேணால் என்ன வேணால் நினச்சிக்கிட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பொருத்தங்கள் என்பது ஒரு அதுக்கு ஒரு வெயிட்டேஜ். என்ன ஒரு மூணில் மூணு பங்காக பிரித்தா அதில் ஒரு பங்கு தான் நட்சத்திர பொருத்தம். பொருத்தமே இல்லை, பொருந்தவே பொருந்தாதுங்க நட்சத்திரம் சார். நீங்கள் எந்த நட்சத்திரம் வேணால் எடுத்துக்கோங்க, அதுக்கு எந்த நட்சத்திரம் வேணால் பொருந்தாதுன்ற ஒரு நட்சத்திரம் இருக்கா இல்லையா? ஏன்னா தாராபலன் பற்றி மணிக்கணக்காக பேசுகிறவன் நான். தாராபலன் என்னென்ன செய்யும், எப்படி செய்யும், குமாரசாமி நூலிலேருந்து மற்ற நூல்கள் பழைய நூல்களெல்லாம் எடுத்து ஆய்வு செய்து மணிக்கணக்கான ஜோதிட உரைகளை நான் வந்து பேசியிருக்கிறேன். கூட்டங்களிலே கருத்தரங்கத்திலே பேசியிருக்கிறேன். பஞ்சாங்கங்களிலே ஒரு சில விஷயங்கள் ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. சபரி பஞ்சாங்கம் வாங்கி பாருங்கள். உத்தம பொருத்தம்னு போட்டு ஒரு ஆறு நட்சத்திரம் கொடுத்துருக்கு. இது ஏக நட்சத்திரமாக இருந்தால் பொருத்தலாம்னு போட்டிருக்கு. அப்புறம் ஒரு எட்டு நட்சத்திரம் கொடுத்து இதை வந்து மத்தியம பொருத்தம்னு போட்டிருக்கு. அப்போ எட்டாயிரம் பதினாலு நட்சத்திரம் போக மீதி பதிமூணு நட்சத்திரம் தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய பொருத்தங்கள்லாம் வருது. ஆக இந்த நட்சத்திர பொருத்தங்கள் அதில் ரஜ்ஜு தட்டுது. அதாவது ரஜ்ஜுங்கிறது கயிறு பொருத்தம், மாங்கல்யமும் ஒரு கயிறா இல்லையா? அதனால் இந்த கயிறை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், கணவனுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடும். இப்படி இப்போ நான் கேட்குறேன், பத்து பொருத்தம் இருக்குது சார், ரெண்டு வருஷத்தில் கணவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு, இப்போ கயிறு அறுத்துட்டாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, அது ஒரு சூழ்நிலை, தலைவிதி. பத்து பொருத்தம் இருந்தது இல்லை, நீ ரஜ்ஜு பொருத்தம் பார்த்து தானே பண்ண, ஏன் கணவர் இறந்தார்? அதனால் வெறும் நட்சத்திர பொருத்தங்களை வைத்துக்கொண்டு வெறும் ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே அதில் பிறந்துவிட்ட ஒரே காரணத்திற்காக திருமணத்தை மறுப்பது என்பது, அல்லது இதை வந்து ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு இந்த பெண்ணு வேண்டாம், இந்த பையன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு குற்றம். என்னை பொறுத்தவரையும் அது குற்றம்.
இதில் எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லை. இப்படிலாம் சொல்கிறவங்க ப்ராக்டிக்கலாக அந்த ஜாதகங்களை எடுத்து, இத்தனை ஜாதகம் நான் பார்த்தேன், நூறு ஜாதகத்தில் தொண்ணூறு ஜாதகம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பண்ணவங்களுக்கு அத்தை இறந்துட்டாங்க, மாமியார் ஒரு வருஷ காலத்தில் உயிர் போயிருச்சு, அதனால் ஆயில்யம் ஆகாதுன்னு சொல்லி நிரூபிக்கட்டும், நான் ஒத்துக்கிறேன். இல்லை ஒரு எழுபது சதவீதம் போயிடுச்சுன்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். எங்கேயோ ஒன்று நடக்கிறதாங்க, எங்கேயோ ஒன்று இந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதையா, அது ஏன் இந்த குறிப்பிட்ட ரெண்டு நட்சத்திரம் மட்டுமே பாதிப்புக்கு உள்ளாகிறது என்பது தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சு. அது ஒன்றும் இது ஒரு பார்ஷியாலிட்டி, ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிற மாதிரி தான் இது. பாவாதிபதினு ஒருத்தர் இருக்கார், காரகிரகம்னு ஒன்று இருக்குது. மாமியாருக்கான பாவம் வந்து ஏழாம் பாவத்துக்கு நாலாம் பாவம் என்று சொல்லப்பட்ட பத்தாம் பாவம். மாமனாருக்கான பாவம்ங்கிறது ஏழாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் என்று சொல்லப்பட்ட மூன்றாம் பாவம். அப்போ மூன்றாம் அதிபதி காலபுருஷ ரீதியாக புதன் வந்து மாமனாருக்கு பாவாதிபதியாக வந்துடுறாரு. சனி வந்து மாமியாருக்கு பாவாதிபதி பத்தாம் அதிபதியாக வந்துடுறாங்க. அதான் சொன்னேன், மாமியார் நல்லா இருந்தால் தொழில் நல்லா இருக்கும். ஆனால் ஜீவனம் பத்தாம் பாவம், ரெண்டுமே அது பத்தாம் பாவத்தை சுட்டி காட்டுகிறது. மாமியாரோட நல்ல சிறப்பான உறவுமுறைகளை மெயின்டைன் பண்ணுங்கள், தொழில் நல்லா இருக்கும்னு நான் பேசியிருக்கேன். ஏன்னா அவர் தான் ஜீவனத்துக்கும் தொழிலுக்கும் காரகனும் சனி தான். மாமியார் தான், மாமியாருக்கு காரகிரகமும் அவரே தான் வர்றார், பாவாதிபதியாக வர்றார். அப்போ உன்னுடைய லக்னாதிபதிக்கு காலபுருஷ ரீதியாக பார்க்கும்போது உன்னுடைய செவ்வாய்க்கு புதன் ஆறு எட்டு பன்னெண்டாக இருப்பதோ, அல்லது சனி ஆறு எட்டு பன்னெண்டாக இருப்பதோ, அல்லது அந்த சனி புதன் பாவகிரகங்களுடைய சேர்க்கையில் இருப்பதோ, ராகுகேது மாந்திகளுடைய மாந்தியின் மத்தியில் இருப்பதோ, மாமனார் இல்லாத இடம், மாமியார் இல்லாத இடம், கல்யாணம் ஆகி போனால் மாமியாருக்கும் மாமனாருக்கும் உனக்கும் வந்து மாமனார் உறவுக்கும் செட் ஆகாது, மாமியார் உறவுக்கும் செட் ஆகாது, கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோ. அப்போ கூட அப்படி தான் சொல்ல முடியும், கூட இருக்காத தள்ளி இருந்துக்கோன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய, நீ கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கன்னா மாமியார் ஒரே வருஷத்தில் செத்து போயிடுவாங்கன்னெலாம் அதில் வந்து அதுக்கு உண்டான தசாபுத்தி வந்தால் அவங்க சாவ தான் போகிறாங்க. அது வந்து இந்த நட்சத்திரத்துக்கும் அதுக்கு என்ன தொடர்புன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் கல்யாணம் வந்து நாளைக்கு அப்படின்னா இன்றைக்கி அவங்க அப்பா இறந்துடுறாங்க. பொண்ணு, ஒரு பொண்ணு ஜாதகம். இது வந்து ஜாதகம் இருக்குது, நான் எதையுமே வந்து இது இல்லாமலாம் பேச மாட்டேன், ப்ரூஃப் இல்லாமலாம் பேச மாட்டேன்.
அந்த பெண்ணுக்கு திருமணம் வந்து நாளைக்கு முகூர்த்தம் அப்படின்னா இன்றைக்கி தந்தை உயிரிழந்து விடுகிறார். இன்றைக்கே அவசர அவசரமாக தந்தையோட பாடியை எடுத்துகிட்டு நாளைக்கு திருமணத்தை நடத்தி விடுகிறார்கள். ஏன்னா தந்தை உயிரோடு இருந்து அவர் அவர் அவ்வளோ ஆசைப்பட்டு என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தணும், சீரும் சிறப்புமாக வைக்கணும்னு அவர் வந்து அந்தளவு ஓடி ஓடி அந்த சம்மந்தி வீட்டாரே அதை அவங்களாலே அதை தாங்கிக்க முடியல. அந்தளவுக்கு அவர் வந்து அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணியிருக்கார். அப்போ அவருடைய ஆன்மா எதை வந்து நேசிக்கும், எதை வந்து அவர் ஒரு மூச்சு காற்றாக நினைத்த விஷயம் பன் தன் பெண்ணுடைய திருமணம். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ வந்து ஊரை கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கார். அதில் அவர் அந்தளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்கார். ஏதோ அவருடைய விதி முடிந்து விட்டது, அவரால் அதை பார்க்க முடியவில்லை, இறந்து விடுகிறார். அதற்காக திருமணத்தை நிறுத்த முடியுமா? அந்த உண்மையிலே அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு கோயில் கட்ட வேண்டும். இது அவசர குணம் முடியாதுன்னு சொல்கிறத விட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி இப்போதைக்கு பொண்ணு உங்கள் வீட்டிலே கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கிட்டோம், கல்யாணத்தை பண்ணி நடத்துறது நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி நடத்தி முடிச்சுட்டாங்க. மூன்று மாதங்கள் கழித்து ஒரு அந்த ஒரு இதெல்லாம் முடிஞ்ச வாட்டி தான் பெண்ணை வந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த விதி என்றது ஒன்று இருக்கும்போது அந்த திசாபுத்திகள் வழியாக அந்த யமன் அங்கே வந்து அமர்ந்திருக்கும்போது கொடுப்பினைன்னு ஒன்று இருக்குது. திசாபுத்தியும் கொடுப்பினையும் சேர்ந்து கை கோத்துட்டு வேலை செய்யும். நட்சத்திரம் இங்கே எங்கேருந்து வந்ததுன்னா எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம் சார், நான் அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அதாவது இதை ஆயில்யத்தினால் ஒரு சில பாதிப்புகள் அத்தைக்கு வருது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சில காரணங்கள் அதுக்கு ஏதாவது இருக்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக போயிடுறாங்க. யாருமே வந்து மாமியாரை உட்கார வச்சு சோறாக்கி போடுற மருமகள்லாம் இந்த காலத்தில் ரொம்ப கம்மி. பையனும் அந்த மாதிரி. அதனால் ஆண் வாரிசை ஆணுக்கு, அதாவது பெண்ணுக்கு வந்து அந்த ஆணை எடுக்கும்போதும் சரி, ஆணுக்கு வந்து அந்த மருமகளை எடுக்கும்போதும் சரி, மூலம்னா வேண்டான்னு இவங்களே முடிவு பண்ணுறாங்க, பெற்றவங்களே முடிவு பண்ணுறாங்க. இது வந்து அந்த கொடுப்பினை சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த தசாபுத்திகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னொன்று அந்த மாமனாருடைய அந்த மாமியாருடைய சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அவங்களுடைய ஆயுள் பாவத்தை அவங்க ஜாதகம் தான் நிர்ணயம் பண்ண முடியும், இவங்க ஜாதகம் நிர்ணயம் பண்ணாது. இவங்க ஜாதகத்தில் அது ஒரு ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும். பிரதிபலித்து என்ன பண்ணுங்க, உதாரணத்துக்கு சொல்ல போனால் நாலாம் பாவத்திலேருந்து கிரகம் தசாபுத்தி ரெண்டு மூணு கிரகம் இருக்குது சார், அதில் ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா நாலாம் பாவம் என்பது ஏழுக்கு பத்தாம் பாவம். திருமணங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளே நுழையும் போது அந்த ஏழாம் பாவத்துக்கு பத்து வேலை செஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா திருமணமாகி ஒரு வருடத்திற்குள்ளாகவோ ஆறு மாதத்திற்குள்ளாகவோ இல்லை கல்யாண பேச்சு பேசின உடனேவோ வயதானவர்கள் இறந்து விடுகிறார்கள். ஏன்னா ஏழுக்கு பத்து கர்மஸ்தானம், நீ திருமணத்தை ஆக்டிவேட் பண்ணால் அதுக்கு பத்தாம் பாவம் கர்மஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். இந்த சம்பவத்தோட இன்னொரு சம்பவம் முடி போட்டு பின்னப்பட்டிருக்கும்.
அது கொடுப்பினை, அது திசாபுத்தி ரீதியாக கொடுப்பினை ரீதியாக வேலை செய்யக்கூடிய விஷயம். அதை யாராலையும் தடுக்க முடியாது சார். தயவுசெய்து அதை நினச்சிக்கோங்க. அதாவது இந்த ஆயில்யத்திலே பிறந்து விட்டது என்பது யாருடைய குற்றமும் இல்லை, இந்த மூலத்திலே பிறந்து விட்டது என்பது யாருடைய குற்றமும் இல்லை. அந்த ஒரு காரணத்திற்காகவே அந்த வரனை ஏற்காம ஏற்க மாட்டேன் என்று சொல்வதுதான் குற்றம். நல்ல நிறைய நல்ல வரன்களை இழக்கிறீங்கன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ மற்ற இருபத்தி அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்துட்டா மாமனார் மாமியாருக்கு எதுவுமே வராதா? கண்டமே வராதா? சிரஞ்சீவியாக வாழ்ந்துருவாங்களா? யோசிச்சு பாருங்க. அதனால் நான் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், மற்றவங்களை வந்து இது மட்டம் தட்டுறேங்கிறலாம் நினைக்கிறதுங்க. யா எப்பயுமே ஒரு பார்ஷியாலிட்டியே வச்சுக்கூடாதுங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு எல்லாம் யூனிவர்சலாக இருக்கணும். இதில் வந்து இதுதான் ஒஸ்தி, அதுதான் இது அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து காலப்போக்கில் நம்ம ஜோதிடர்களே இதுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்காங்கங்கிறது தான் ஒரு மனதுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மாமனார் இல்லாத இடமா கொடுங்க சார், மாமியார் இல்லாத இடமா கொடுங்க சார்னு அப்படி அப்படிலாம் தேடுறாங்க. வெறும் நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு தேடாதீர்கள். அந்த பாவத்தினுடைய கொடுப்பினை எல்லாம் எவ்வாறு இருக்கிறது, மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்கள். மாமனார் இல்லாத பாவம், மூணாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் மாமனார் வந்து நீடிக்க மாட்டார், மாமனார் வந்து இல்லாத இடத்துல கொடுக்கலாங்கிறதுல அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. பத்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் மாமியாருங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த பாவாதிபதி, இந்த லக்னாதிபதிக்கும் அந்த பாவாதிபதிக்கும் உள்ள ஒற்றுமை எப்படி இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று எப்படி தொடர்பில் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கணும். பொத்தாம் பொதுவாக ஆயிலத்தையும் மூலத்தையும் குற்றம் சாட்டி குற்றவாளி கூண்டிலே ஏற்றாதீர்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.